இன்னைக்கு நீங்க பார்க்க போற இந்த வீடியோ உங்களோட ஃபியூச்சரையே மாத்தக்கூடிய ஒரு வீடியோன்னு சொல்லுவாங்க. ஸ்கிப் பண்ணிடாதீங்க, என்ன சொல்றேன்றதை கேட்டுட்டு போங்க. ஸோ இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா அச்சரப்பாக்கம் தொழுப்பேட் பக்கத்துல இருக்கிற செம்மர தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். மரம் வாங்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2 வருஷம் வளர்ந்த மரத்தை வந்து இங்க நட்டிருக்காங்க. இந்த மரம் வந்து பாத்தீங்கன்னா 15 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மரத்தோட வேல்யூ கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய். ஸோ ஒரு மரம் 10 லட்சம் அப்படிங்கும் போது நீங்க வாங்க போற ஒரு பிளாட்ல 81 செம்மரம் வந்து நட்டு கொடுக்குறாங்க, அதை மெயின்டைனும் பண்ணி கொடுக்குறாங்க. அப்ப 81 மரத்துக்கு நீங்க கணக்கு பண்ணீங்க அப்படின்னா 8 கோடியே 10 லட்சம் ரூபாய் வருதுங்க. 5 வருஷத்துக்கு மெயின்டைன் பண்ணி கொடுத்துறாங்க. அதுக்கப்புறம் ஆனுவல் சார்ஜஸ் மாதிரி வந்து ஏஎம்சி முறையில வருஷத்துக்கு ஒரு தடவை அமௌண்ட்ன்ற மாதிரி இவங்க அதுக்கப்புறம் 10 வருஷத்துக்கு மெயின்டைனும் பண்ணி கொடுக்குறாங்க. மெயின்டைன் பண்ணி 15 வருஷம் கழிச்சு இவங்களே வந்து அதை வித்துமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க கிட்ட நீங்க இடம் வாங்கினா மட்டும் போதும், மரத்தை வளர்த்து அதை வித்து உங்க கையில காசே கொடுத்துருவாங்க. பாதி அமௌண்ட் கட்டிட்டு உங்க பேர்ல வந்து நீங்க பத்திரப்பதிவு பண்ணிக்கலாம். மிச்ச அமௌண்ட்டை வந்து நீங்க டைரக்டா இவங்களோட கம்பெனிக்கே ஒரு ரூபாய் வட்டி இல்லாம மாசம் மாசம் நீங்க இஎம்ஐல கட்டிக்கலாம். இந்த ஃபார்ம் லேண்டோட ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட பிரைஸ் வந்து வெறும் 350 ரூபாங்க. ஒவ்வொரு மரத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 12 அடி கேப் விட்டுருக்காங்க. சொட்டு நீர் பாசனமே வந்து இவங்க அந்த பைப் கனெக்ஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. 24 ஃபீட்ல வைடான ரோடு வந்து கொடுத்துருக்காங்க. இதுல நீங்க ஃபியூச்சர்ல வீடு கட்டிக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் வீடும் கட்டிக்கலாம். இல்ல நீங்க இதை ஃபார்ம் லேண்டா மெயின்டைன் பண்றதா ஃபார்ம் லேண்டாவும் மெயின்டைன் பண்ணிக்கலாம். அங்க தெரியுது பாருங்க ஒரு முள் வேலி. அதுக்கப்புறம் உள்ள இடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 1000 ரூபாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 350 ரூபாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ, பட்டா ஃப்ரீ, 5 வருஷத்துக்கான மரத்தை மெயின்டைன் பண்றதுக்கான சார்ஜஸும் ஃப்ரீ. ஃப்ரீயா சைட் விசிட்டுமே அரேஞ்ச் பண்றாங்க. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கிறேன், நேர்ல வந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணுங்க. Thank you guys.